கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஏற்கனவே 4 முத்திரைகளின் பற்றிய ரகசியத்தை பார்த்தோம். இப்போ ஐந்தாவது முத்திரைக்கான விளக்கத்தை பற்றி பார்ப்போம். வெளிப்படுத்துதல் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சிய நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். 10ஆம் வசனத்தில் அவர்கள் பரிசுத்தமும் சுத்தமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். 11ஆம் வசனத்தில் அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல் கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்சம் காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டதாக நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன் 4 முத்திரைகள் உடைக்கப்படும் போது பூமியில் என்ன சம்பவிக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். ஆனால் இந்த ஐந்தாவது முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் நிகழும் ஒரு சம்பவமாக நம்மளுக்கு தெரிகிறது. இந்த வசனம் ஆத்துமாக்கள் பலிபீடத்திற்கு கீழ் இருக்கிறதாக கண்டேன் என்கிறார். யார் இந்த ஆத்துமாக்கள் என்றால் அவர்கள்தான் இரத்த சாட்சிகள். இந்த பூமியில் தேவனுக்காய் உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து மனுஷரால் கொல்லப்பட்டவர்கள்தான் இந்த இரத்த சாட்சிகள். இவர்கள் தேவனுடைய வசனத்தை பிறருக்கு சொன்னவர்கள். அவர்கள் இந்த பூமியில் வாழும்போது தேவன்தான் உண்மையான தெய்வம் என்று சாட்சி கொடுத்தவர்கள். ஆனால் அப்படி சொன்னது நிமித்தம் மனுஷரால் கொல்லப்பட்டவர்கள். அவர்களுடைய ஆத்துமா பலிபீடத்தின் கீழ் இருந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் கூப்பிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால், பரிசுத்த தேவனே, நாங்கள் உமக்காக பூமியில் சாட்சி கொடுத்தோமே, அதற்காக பூமியில் இருக்கிறவர்கள் எங்கள் இரத்தத்தை பூமியில் சிந்தத்தக்க எங்களை கொலை செய்தார்களே, நாங்கள் உமக்காக சிந்தின இரத்தத்திற்காக நீர் எதுவரைக்கும் அவர்களை பழிவாங்காமல் இருப்பீர்கள் என்று கேட்கிறார்கள். எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று சத்தமிட்டு தேவனை கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இளைப்பாறிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கி கொடுக்கப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். ஏன் வெள்ளை அங்கி கொடுக்கிறார்கள் என்றால், பரிசுத்த ஆவியானவரால் அவர்கள் அனைவரும் தேற்றப்படுகிறார்கள். அடுத்ததாக அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டதற்கு அவர்களுக்கு பதிலும் கொடுக்கப்படுகிறது. முதலாவது வெள்ளை அங்கி கொடுக்கப்படுகிறது தேவனை நோக்கி கூப்பிடும்போது. அடுத்ததாக அவர்களுக்கு பதிலும் கொடுக்கப்படுகிறது. என்னவென்றால், நீங்கள் மட்டும் இரத்த சாட்சிகள் அல்ல, உங்களை போன்று உங்கள் உடன்பணிவிடைக்காரரும் உங்கள் சகோதரரும் இரத்த சாட்சிகளாய் மரிக்க வேண்டும். கர்த்தரால் நியமிக்கப்பட்டவர்கள் அனைவரும் இரத்த சாட்சிகளாய் மரித்து அவருடைய ஆத்துமாக்களும் இந்த பலிபீடத்தின் கீழ் நிரம்ப வேண்டும். அதுவரை நீங்கள் இளைப்பாருங்கள் என்று அவர்களுக்கு தேற்றுதலோடு பதிலும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த பூமியில் இயேசுவுக்காய் இன்னும் நிறைய இரத்த சாட்சிகள் மரிக்க நேரிடுவார்கள். அதன் பின்பு அவர்கள் இரத்தத்திற்காக தேவன் நியாயம் தீர்த்து அவர்களை கொன்றவர்களை பழிவாங்குவார். இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின்பு அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்திலும் அநேக இரத்த சாட்சிகளாய் பூமியில் மரிப்பர். அவர்களுடைய தொகையும் பலிபீடத்தில் கீழ் நிறைவேறின பின்புதான் இவர்களுக்கு நியாயம் கிடைக்கும். அதுதான் பகிரங்க வருகைக்கு பின் நடக்கும் நியாய தீர்ப்பாகும். பலிபீடத்தின் கீழ் இருக்கும் இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால் இவர்கள்தான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். லூக்கா 11ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தில் ஆபேல் இரத்தம் முதல் பலிபீடத்துக்கும் தேவாலயத்துக்கும் நடுவே கொலையுண்ட சகேரியாவின் இரத்தம் வரைக்கும் உலக தோற்றம் முதல் கொண்டு சிந்தப்பட்ட சகல தீர்க்கதரிசிகளுடைய இரத்த பலியும் இந்த சந்ததியினிடத்தில் கேட்கப்படத்தக்கதாக அப்படி செய்வார்கள் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இதன் மூலம் ஆபேல் முதல் சகேரியாவின் ஆத்துமா வரை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களின் ஆத்துமா பலிபீடத்தின் கீழ்தான் இருக்கிறது. ஏன் நான் அவர்கள் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்கிறேன் என்றால், பழைய ஏற்பாட்டு காலத்தில் மனிதர்கள் பலிபீடம் வரை தான் செல்ல முடியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவிற்கு பின் திரைசீலை கிழிக்கப்பட்டு நாம் இயேசுவோடே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் செல்ல இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாய் இருக்கின்றோம். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நோவா தன் காலத்துள் இருந்தவர்களுக்குள் நீதிமானாய் காணப்பட்டார். அதாவது அவர்கள் காலத்தில் நோவா நீதிமானாக காணப்பட்டார். ஆனால் நாம் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மகா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் செல்ல, இயேசுவோடு செல்ல அனுமதி நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே பலிபீடத்தின் கீழ் இருப்பது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தான். அது மட்டுமல்ல, அவர்கள் கேட்கிறார்கள், எது வரைக்கும் பழி வாங்காமல் இருப்பீர் என்று. பழைய ஏற்பாட்டு காலத்தில்தான் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பழிவாங்கும் கருத்து செயல்பட்டது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் நாம் மாறி பின்பு மன்னிக்கவே வேண்டும், பழி வாங்கக்கூடாது. இங்கே பழி வாங்குதல் என்பது பழைய ஏற்பாட்டையே குறிக்கிறது. அதனால்தான் இந்த பலிபீடத்தின் கீழ் உள்ள ஆத்துமாக்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறேன். சரி, ஏன் இப்போ இவர்கள் நியாய தீர்ப்பை பற்றி ஐந்தாவது முத்திரையை உடைக்கும் போது கேட்கிறார்கள் என்றால், இன்னும் 2 முத்திரைகள் தான் உள்ளது. இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாய் வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து பகிரங்க வருகையில் வந்து பலிபீடத்தின் கீழ் உள்ளவர்களுக்கும் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்களுக்கும் சேர்த்து நியாய தீர்ப்பு கொடுக்க போகிறார். காலம் மிகவும் சமீபமாக இருக்கிறது. ஆயத்தமாவோம், விழித்துக் கொள்வோம். அடுத்த பதிவில் ஆறாவது முத்திரை உடைத்தலை பற்றி பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். Thank you. Bye.